Hello friends, welcome to our channel Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது சுவையான மசாலா டீ தான். இந்த மசாலா டீ பண்ணுறக்கு நான் வந்து ஆவின் பால் பேக்கெட் ஒரு கால் லிட்ரு பேக்கெட் எடுத்திருக்கேன். கால் லிட்ரு பேக்கெட்டில் வந்து ஒரு மூணு பேருக்கு வந்து நம்ம டீ போடலாம். நம்ம வந்து இதில் வந்து தண்ணி ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. எப்போவுமே வந்து மசாலா டீ வந்து கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். பார்க்குறக்கு உங்களுக்கு நிறையா ஆட் பண்ணுற மாதிரி தெரியும், பட் நான் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு பேனில் வந்து நம்ம பாலை வந்து நல்லா காய்ச்சிக்க போகிறோம். இந்த பால் வந்து ஹீட் ஆகிட்ருக்க இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து நான் வந்து பக்கத்தில் ஒரு இண்டக்ஷனில் வந்து இன்னொரு ஒரு பேன் வச்சுருக்கேன். அது வந்து இன்னொரு ஒரு அது பேன் இல்லை, அது ஒரு அது என்ன சொல்கிறது, அது ஒரு கிண்ணம் மாதிரி. அது வந்து அதில் வந்து டிகேஷன் வந்து காய்ச்சறக்காக வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து தேவையான பொருளை வந்து அந்த இட் அந்த தட்டுறது இருக்கு இல்லையா, அது எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ எல்லாருமே அது வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து நல்லா நல்லா நச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து நாலு ஏலக்காய், இதை வந்து நல்லா நச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஏலக்காய்க்குள்ளே இருக்கிற விதை தான் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஃப்ராக்ரன்ஸ் கொடுக்கும். அந்த ஏலக்காவோட விதை தான் டீலே வந்து சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் கொடுக்கும். ஸோ வந்து நல்லா நச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த விதை நல்லா வந்து மசியணும். அப்புறம் இந்த இஞ்சி கூட நல்லா வந்து நீங்கள் தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதில் கரையும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து சரியாக நச்சுக்காமல் வந்து அதில் போட்டோம் அப்படின்னா வந்து அதில் வந்து எவ்வளோ தான் கொதித்தாலும் அதோடய ஃப்ராக்ரன்ஸ் வந்து அந்த இதில் வந்து இறங்காது. அதனால நம்ம வந்து நல்லா தட்டிட்டு இப்போ வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கோம்ல, அந்த கொதிக்க வச்சுருக்க தண்ணியில் நம்ம வந்து இப்போ வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு இதில் வந்து பால் கொதிஞ்சிட்ருக்கு. சைட் பை சைடாக நான் ஒரு இண்டக்ஷனில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு போட்டுட்ருக்கேன். இப்போது அதில் வந்து ரெண்டு இது ரெண்டு கிராம்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கிராம்பு வந்து அதுலேயே நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டை, அது ஒரு துண்டு பட்டை தான் நான் அதை வந்து ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ரொம்பையும் வந்து பட்டை கிராம்பு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. கால் லிட்டர் பாலுக்கு இது போதும். இப்போ வந்து நான் வந்து அதில் வந்து டீ தூள் போட்டிருக்கேன். நான் வந்து த்ரீ ரோசஸ் டீ தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ, சக்ரா கோல்டு இல்லை வந்து வேறு ஏதாவது நல்ல பிராண்ட் டீ தூள், எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து அந்த தண்ணியோட கலர்.
ஃப்ரெண்ட்ஸ், டீ நல்லா வந்து கொதித்து வரும்போது இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிட்டேன். பட் அது என்னோடய வீடியோவில் வந்து அது கவர் ஆகலை, அதனால நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒயிட் சுகர் இருந்தாலும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த மசாலா டீக்கு நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சூப்பராக ஒரு ஸ்மெல் வரும். அப்போ நல்லா கொதிக்க வைங்க. நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து அதோடய ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே வந்து அதில் இறங்கிடும். இப்போ அந்த பால் காய்ச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த கொதிச்சிட்டு இருந்த அந்த டீ டிகாஷனை வந்து அந்த பாலில் வந்து நீங்கள் ஊற்றிடலாம். சில பேர் வந்து டிகாஷனில் வந்து பாலை ஊற்றுவாங்க. நான் வந்து பாலில் வந்து டிகாஷன் போட்டிருக்கேன். அப்போ போட்ட பிறகு ஃபைனலாக தான் நம்ம வந்து புதினா இலை சேர்க்க போகிறோம். நான் சேர்த்துட்டேன். முன்னாடியே நீங்கள் தண்ணியில் கொதிக்க விடுறத விட இந்த மாதிரி பாலில் டிகாஷன் கலந்த பிறகு நீங்கள் புதினா இலை போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த இறக்குற டைம், அதாவது கொஞ்சம் நல்லாவே கொதிஞ்சிருக்கலாம், அந்த இறக்குற டைமில் அந்த புதினா இலை போட்டிங்கன்னா அது கூட ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் தான். புதினா வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி கொடுக்கும். டெய்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி டீ ஒன்று குடிச்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நம்ம டெய்லி வந்து சும்மா எம்டியாக ப்ளைன் டீ தான் குடிக்கிறோம். டெய்லியும் இந்த மாதிரி குடிக்க முடியலனாலும் வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிஸ்கெட்டோடு இந்த டீ வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த டீ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குடித்து பார்த்துட்டு உங்களோட கமெண்டை வந்து எனக்கு கீழே கமெண்ட் மூலயமா உங்களோட குடித்து பார்த்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து என்னோடய கொஞ்சம் புதுசான வீடியோ. போக போக நான் ஒரு ஒரு நல்ல குவாலிட்டியான வீடியோ வந்து நான் வந்து ஷூராக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் எடுக்கிற எல்லா வீடியோஸும் வந்து நான் வந்து மொபைலில் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் நாள் ஆன பிறகு நான் ஒரு ப்ரொஃபஷ்னல் கேமரா அந்த மாதிரி வாங்கி எடுக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த டீயை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.